Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். இந்த சந்ததியை யாருக்கு ஒப்பிடுவேன்? சந்தை வெளிகளில் உட்கார்ந்து தங்கள் தோழரை பார்த்து, உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, உங்களுக்காக புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. அல்லேலூயா. இந்த வசனத்தின் உவமை ஆழத்தை பார்த்தால் குறை கூறுகிறவர்களை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கட்டளை கொடுத்து முடித்த பின்பு அங்குள்ள பட்டணங்களில் அங்குள்ள ஜனங்களுக்கு உபதேசிக்கும் போது இந்த காரியங்கள் சொல்லப்படுகிறது. யோவான் ஸ்நானகனை யோவான் ஸ்நானகனையும் இந்த ஜனங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து அதுக்கப்புறம் வராரு. இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்கள் செய்கிறாரு. குஷ் குஷ்டரோகியை சுகம் கொடுக்குறாரு, இது மரித்தவர்கள் உயிரோடு எழுப்புறாரு, முடவனை நடக்க வைக்கிறாரு. எல்லா காரியங்களும் எல்லாம் நடக்குது. ஆனாலும் இந்த ஜனங்க அந்த பரிசேயர், சதுசேயர், இந்த வேதபாரகர் இவங்கெல்லாம் அதையும் பார்த்துட்டு அவரையும் ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் குறை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஏற்றுக்கொள்ள மனதில்லை. இப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தா நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் மற்றவர்களை தவறுகளை பார்த்து அதை ஃபோக்கஸ் பண்ணி குறை சொல்லுகிறவர்களாக இருக்கோமா? இல்லை எல்லா காரியத்துக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் ஆண்டவர் நம் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறது மற்றவர்களை பற்றி குறை சொல்லுகிறதோ, முறுமுறுக்கிறதோ, வந்து மற்றவங்களை பற்றி அவங்களுடைய பலவீனங்களை பார்த்து அதில் ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிற ஜனங்களை அந்த மாதிரி ஆண்டவர் எதிர்பார்க்கவில்லை. எல்லா காரியத்திலும் ஸ்தோத்திரம் செய்வதே நல்லது என்று இருக்கு. நாம் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாக இருக்கிறோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் அதற்காக தான் நம்மளை அழைத்திருக்கிறார். நாம் அந்த எண்ணத்தோடு நாம் யாரையும் குற்றம் கண்டுபிடிக்காதபடி, குறை சொல்லாதபடி, நாம் எல்லாத்தையும் தேவ கண்ணோட்டத்தோடு நாம் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி பழகுவோமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தா, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜூன் மாதம் ஆண்டவரே அப்பா மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, பரிசேயர் சதுசேயர் போல ஆண்டவரே நாங்கள் குறை சொல்லுகிறவர்களா, மற்றவர்களை குற்றப்படுத்தி அதில் குற்றப்படுத்துகிறவர்களாக இல்லாதபடி ஆண்டவரே அப்பா எல்லா காரியத்திலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நன்றி செலுத்துகிறவர்களாக, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை ஆண்டவரே எல்லா விஷயத்திலும் ஸ்தோத்திரம் செலுத்த முடியாத ஒரு மனப்பான்மையை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே எங்களை கிருபையாக நீங்கள் வழி நடத்த போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய கிருபையின் சமாதானம் எப்போதும் அவர்களோடு தங்கியிருக்க நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.